ரங்கராஜ் உங்க பேரு. ஓகே, முந்நூறு ரூபாங்களா?
கம்மி இது வந்து முந்நூறுரூபா இருக்குண்ணா.
எவ்வளோ? பத்து கிலோ பாக்ஸா?
பத்து கிலோ பாக்ஸு.
பத்து கிலோ பாக்ஸ் முந்நூறு ரூபாய் கிடைக்குது பாருங்க மக்களே. வேணுங்க. செகண்ட் சிக்ஸ்டில இருந்து இருக்கு. சிக்ஸ்டில இருந்து எயிட்டி வரைக்கும் இருக்கு.
சிக்ஸ்டி கூட இருக்கு.
செகண்ட் குவாலிட்டி சிக்ஸ்டில ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது.
சிக்ஸ்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. இருக்கு.
குவாலிட்டி மேல வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இதெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா?
சாத்துக்குடி வச்சு.
சாத்துக்குடி எவ்வளோ ரேட்டு போகுது?
ஆமாம், இது நாற்பது ரூபாய்.
நாற்பது ரூபா கிலோ. நாற்பது ரூபாயா?
நாற்பது
என்ன பேர் quality? First quality, second quality?
First quality.
பழம் வந்து சி ஐம்பத்தி நாலு.
C ஐம்பத்தி நாலு.
அத்திப்பழம் இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா பாக்ஸ். இருபத்தஞ்சு ரூபா. எவ்வளோ இந்த பாக்ஸ்? ஒரு கால் கிலோ வருமா? Bangalore Huskur gate fruit market south இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட். இங்கே பழங்கள்லாம் ரொம்ப விலை கம்மியாக. Hi friends, welcome back to abuallinalltamil. நீங்கள் நம்ம வந்து பெங்களூர் ஃப்ரூட் மார்க்கெட் வீடியோ வாரத்துக்கு ஒரு நாள் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எவ்வளோ ப்ரைஸ் போகுதுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது வித் ஃபோன் நம்பரோட உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக எல்லா மண்டிக்காரவங்கள்ட்ட பேசி எவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பேசி உங்களுக்கு மண்டிக்காரவங்க நம்பரோட நம்ம மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறோம். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு என்ன ப்ரைஸ் போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் பார்த்துடலாம். இன்னைக்கு ஒரு மூணு நாலு கடை பிடிச்சிருக்கிறோம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப அந்த அந்தந்த ஊருக்கு போகிற நீங்கள் லாரி சர்வீஸ் இருந்தால் தான் அவங்க இங்கேருந்து அனுப்பிச்சுடுவாங்க. எல்லாம் எல்லா ஊருக்கும் வந்து டெய்லி போகிறது இல்லை. போகிறப்ப அவங்க கான்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க அனுப்பிச்சுடுவாங்க. வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, மாதுளம்பழம் அவ கூட ரெண்டு வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணா. உங்க மண்டி பேர் சொல்லிட்டு உங்க பேர் சொல்லிட்டு இன்னைக்கு என்ன ரேட் Fruits வச்சிருக்கீங்க, என்னென்ன பிரைஸ்ல போகுது?
டி டுவெண்ட்டி ஃபோர்ண்ணா.
ஆ
என் பேர் ரங்கராஜ். என் பேர்.
ரங்கராஜ் உங்க பேரு. ஓகே, முந்நூறு ரூபாங்களா?
கம்மி இது வந்து முந்நூறுரூபா இருக்குண்ணா.
எவ்வளோ? பத்து கிலோ பாக்ஸா?
பத்து கிலோ பாக்ஸு.
பத்து கிலோ பாக்ஸ் முந்நூறு ரூபாய் கிடைக்குது பாருங்க மக்களே. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்க. வேற என்னென்ன குவாலிட்டி வச்சிருக்கீங்க காமிங்க கொஞ்சம்.
ஜூஸ் ஏ ஒன் இருக்கு.
ஏ ஒன்னு எவ்வளோ அது?
தொள்ளாயிரம் ரூபாய் இது.
இது தொள்ளாயிரம் ரூபாய்ங்களா? பத்து கிலோ பாக்ஸ் தொள்ளாயிரம் ரூபாய்.
பத்து கேஜி.
ஏ ஒன்னு பார்த்து குவாலிட்டி மேல இருக்கு மாதுளம் பழம். வேற இந்த பாக்ஸ்ல எவ்வளோண்ணா?
அதில் முந்நூறுபாண்ணா ஜூஸ் ஐட்டம்.
இதுல முந்நூறு ரூபா. பாத்துங்க, இதெல்லாம் ஜூஸ் காய் முந்நூறு ரூபாய் கிடைக்குது மாதுளம்பழம். வெளியில ஒரு கிலோவே முந்நூறு ரூபாய் விற்கிறாங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப சீப்பா ரேட்டு, சீப்பான ரேட்டு கொடுக்குறாங்க. அவ கூட எவ்வளோண்ணா?
நூற்றி இருபது ரூபாண்ணா.
நூத்தி நூத்தி இருபது ரூபா.
இருபது.
பாருங்க, இது மீடியமான சைஸா?
ஆமாம், medium size.
Medium size நூத்தி இருபது ரூபா. இது எந்த ஊர்ல இருந்து வருது? கிலோ
நூத்தி இருபது இரநூறு ரூபாய் வரைக்கும் இருக்கு.
நூத்தி இருபதுல இருந்து இரநூறுவா வரைக்கும் இருக்கு. குவாலிட்டி மேல வச்சிருக்காங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Nine six zero six eight two one six eight zero.
Nine six zero six eight two one six eight zero. எங்க வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா?
எவ்வளவு சரக்காலும் அனுப்புற ஆளு.
அனுப்பிவிடுறேண்ணா.
ஓகே, எங்க வேணாலும் அனுப்பிச்சுடுவாங்க. ரொம்ப ரேட்டு கம்மியான ரேட்ல மாதுளம்பழம்லாம் கொடுக்குறாங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது பெங்களூர் ஹுஸ்கூர் கேட்டு ஃப்ரூட் மார்க்கெட்ல சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. இங்கே தான் வந்து மாதுளம்பழம்லாம் ரொம்ப ரேட்டு கம்மியாக கிடைக்கும்.
எல்லா கடையிலிருந்தும் டெலிவரி ஆகும்.
வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இது ஹோல்சேல் கான்ட்ராக்ட்.
எல்லா ஊருக்கும் டெலிவரி பண்ணுவாங்க. ஓகேண்ணா, ரொம்ப thanks. இங்கே வந்து சி ஃபிஃப்டி ஃபோர் மண்டிக்கு தான் வந்துருக்கோம். இங்கே வந்து அத்திப்பழம் அத்திப்பழம் வாட்டர் மெலனு, மஸ்க் மெலனு எல்லாம் வச்சுக்கிறாங்க. ஆ நமஸ்காரடா, எவ்வளோண்ணா?
வணக்கம்.
ஆ நமஸ்காரம். நீங்கள் என்ன ரேட்டு போகுது பழம் எல்லாம், என்னென்ன Fruits வச்சுருக்கீங்க எல்லாம் டீட்டெயில் சொல்லுங்கள்.
இது
உங்கள் மண்டி பேர் சொல்லிடுங்க.
அத்திப்பழம், இந்த மண்டிப்பழம் வந்து சி ஐம்பத்தி நாலு.
சி ஐம்பத்தி நாலு.
அத்திப்பழம் இருபத்தஞ்சு ரூபா பாக்ஸ்.
இருபத்தஞ்சு ரூபா பாக்ஸ். இருபத்தஞ்சு ரூபா. எவ்வளோ இந்த பாக்ஸ்? ஒரு கால் கிலோ வருமா?
ஆ, கால் கிலோ
கால் கேஜி, கால் கேஜி பாக்ஸு எவ்வளோ?
இருபத்தஞ்சி.
இருபத்தி அஞ்சு. பாருங்க, ரேட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குது. இருபத்தஞ்சு ரூபா கால் கிலோ பாக்ஸு அத்திப்பழம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி என்னது?
இது ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். ஓகே. இதெல்லாம் மஸ்க் மிலான்னா
இது விலை ஜாஸ்தி இருக்குதுண்ணா, முப்பத்தஞ்சு ரூபா விலை. இது
விலை முப்பத்தஞ்சு ரூபா கிலோ. ரேட்டில் ஜாஸ்தி ஆச்சுங்களா?
விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஜாஸ்தி ஆச்சு. பாருங்க, மஸ்க் மிலான் முப்பத்தஞ்சு ரூபா கிலோ வச்சுக்கோங்க. வாட்டர் மிலானு
வாட்டர் இது பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா கிலோ, பன்னெண்டு ரூபா வாட்டர் மிலானு. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சி ஃபிஃப்டி ஃபோர் மண்டி. அத்திப்பழம், மஸ்க் மிலானு, வாட்டர் மெலன் எல்லாமே வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப பெரிய மார்க்கெட்டு, பெங்களூர்லேயே ரொம்ப பெரிய மார்க்கெட்டு, சவுத் இந்தியாவில் ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Eight two one seven four one eight zero one six.
Eight two one seven four one eight zero one six. ஓகேங்க, ரொம்ப thanks. கல்கி Fruits D five fruit மண்டிக்கு வந்திருக்கிறோம். இங்க இன்னைக்கு என்னென்ன Fruits வச்சிருக்காங்க எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் இன்னைக்கு என்னென்ன Fruits வச்சிருக்கீங்க, என்னென்ன ப்ரைஸ் போகுது, குவாலிட்டி மேல கொஞ்சம் ரேட் சொல்லுங்கண்ணா.
பட்டர் ஃப்ரூட் இருக்கு, வாட்டர் மெலன் இருக்கு, ஜாம் இருக்கு, மூசம்பி இருக்கு, சப்போட்டா இருக்கு, அனார் இருக்கு, மாங்காய் இருக்கு.
பட்டர் ஃப்ரூட்டு எவ்வளோ? வாட்டர் மெலானு, ஜாம் இருக்கு, மோசம்பி, ஆ அனார் இருக்கு, எல்லா Fruits வச்சிருக்கீங்க. மாங்காய் மாங்காய் இருக்கு. ஓகே, இது பட்டர் எவ்வளோண்ணா rate?
Butter fruit first quality, number one quality, one ஃபார்ட்டிலேருந்து one fifty.
ah One ஃபார்ட்டிலேருந்து one fifty. One ஃபார்ட்டில
ஆ check ஆ second eighty, ninety, sixty. இது
செகண்ட் சிக்ஸ்டிலேருந்து இருக்கு. சிக்ஸ்டிலேருந்து எயிட்டி வரைக்கும் இருக்கு செகண்ட் குவாலிட்டி.
சிக்ஸ்டி கூட இருக்கு. சிக்ஸ்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது இருக்கு.
சிக்ஸ்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. குவாலிட்டி மேலே வச்சிருக்கீங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கொஞ்சம் மீடியமும்.
இதெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்களா? மீடியம். இது எவ்வளோ ரேட்டு?
இது one forty,
One forty first quality. Second quality hundred hundred sixty எயிட்டோங்களா?
hundred. அது இல்லை, ஆயிடுச்சு.
வேற சப்போட்டால எவ்வளோண்ணா?
சப்போட்டா நாற்பது ரூபா, நாட்டி சப்போட்டா.
நாட்டி சப்போட்டாவா? நாட்டி சப்போட்டா கிலோ நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதுல குவாலிட்டி இருக்குங்களா சப்போட்டால?
குவாலிட்டி இல்லை, அதான் இருக்குது.
குவாலிட்டி இல்லை, ஒரே குவாலிட்டி வச்சிருக்கீங்க. வேற இது சாத்துக்குடி
சாத்துக்குடி முப்பது கேஜி ஒன்பது ரூபாய் இருக்குது.
முப்பது கேஜி ஒன்பைநூறு ரூபா. ஓகே,
முப்பது கேஜி ஆயிரத்தி இரநூறுபா இருக்குது.
முப்பது கேஜி ஒன்பைநூறுவா, அதாவது தொள்ளாயிரம் ரூபா இருக்கு. முப்பது கேஜி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வச்சிருக்காங்க. ரெண்டு குவாலிட்டி வச்சிருக்கீங்க.
ஆ இருக்கு.
ஓகேண்ணா. வேற என்னென்ன வச்சிருக்கீங்க?
ஜாம் இருக்கு.
மஸ்க் மிலான் எவ்வளோ?
ஜாமு
மஸ்க் மிலான் பாருங்க, லோடு ஏறிக்கிட்டு இருக்குது.
இன்னைக்கு ரேட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா.
இன்னைக்கு ரேட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா கிலோ.
இன்னைக்கு ரேட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா.
முப்பத்தி ரூபா.
கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது.
குந்தனுங்களா? குந்தனா குந்தனா
கோல்டன் கோரி,
கோல்டன் பெரியா? கோல்டன் பெரி, கோல்டன் கோரி மஸ்க் மிலானு முப்பத்தி ரெண்டு ரூபா கிலோ.
கோல்டன் கோரி
டிராகன்னா?
டிராகனு நூத்தி இருபது ரூபா.
டிராகன் நூத்தி இருபது ரூபா.
நூத்தி இருபது ரூபா.
நூத்தி இருபது. எவ்வளோ கிலோவா? கிலோ நூத்தி இருபது. அதாங்க.
வேற மாம்பழம்னா? மாம்பழம்னா
மாம்பழம் உ- உள்ள உள்ள இருக்கு, ஆயிடுச்சு.
ஆயிடுச்சுங்களா? ஓ, nine double eight six double three eight one nine ஒன்று.
அது மட்டும் கிடைச்சி nine double eight six double three eight one nine one.
எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா? எல்லா கேஷ் கொடுத்தீங்கன்னா, கேஷ் போட்டு விட்டாங்கன்னா அனுப்பிச்சுடுவீங்க எல்லா ஊர்.
அனுப்ப கேஷ் வந்து அனுப்புகிறோம்.
வணக்கம்.
வணக்கம்ண்ணா, உங்கள் மண்டி பேர் சொல்லிட்டு நீங்கள் என்னென்ன Fruits வச்சுருக்கீங்க?
ஆ டி இருபத்தி நாலு சார்.
டி இருபத்தி நாலு.
ஆ ஆ இது சாத்துக்குடி வச்சுக்கிறேன்.
நான் என்ன Fruits வச்சுருக்கீங்க? சாத்துக்குடி.
ஆ இது நாற்பது ரூபாய் சார்.
எவ்வளோ ரேட்டு போகுது? நாற்பது ரூபா கிலோ. நாற்பது ரூபாயா?
நாற்பது ரூபாய்.
என்ன பேர்? Quality first quality, second quality?
First quality ஒன்றாம் நம்பர்.
ஒன்றா நம்பர்.
ஆ
ஒன்றா நம்பர் கிலோ நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வேறு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டியில் எவ்வளோ ரேட்டு?
அதெல்லாம் அறுபது ரூபாய் ரேட்டு.
அறுபது ரூபா இருக்குது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
அப்புறம் அம் நாற்பத்தஞ்சு செகண்ட் குவாலிட்டி.
ஆ, செகண்ட் குவாலிட்டி நாற்பத்தஞ்சு.
இது ஒன்றாம் நம்பரு.
ஒன்றா நம்பரு
அதுக்கு சின்னது இருபத்தி மூணு இருபத்தஞ்சி ரூபாய்.
இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு.
ஆ
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். ஆ, நம்பர் ஃபோன் நம்பர் தொண்ணூத்தெட்டு எண்பத்தாறு டபுள் மூணு ஆ தொண்ணூற்றி மூணு இருபத்தி அஞ்சு.
நம்பர் சொல்லுங்கள். தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஆறு டபுள் மூணு தொண்ணூற்றி மூணு இருபத்தஞ்சி. ஆ
பார்த்துங்க, வேணுங்கிறோம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சாத்துக்குடி வச்சுருக்காங்க.
ஆ
பார்த்துங்க, ஃபுல்லாக சாத்துக்குடி வச்சுருக்காங்க. வேணுங்கிறோம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
ஆ, நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்க?
மேங்கோ இருக்குது.
மல்கோவா மாம்பழம் இருக்கு.
ஆ, மல்கோவா.
மல்கோவா
மல்கோவா எவ்வளோண்ணா கிலோ?
நாற்பது எண்பது ரூபா கிலோ.
கிலோ எண்பது ரூபாயா? பார்த்துங்க, மல்கோவா கிலோ எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஹோல்சேலாக ரீட்டைலா? அது ரீட்டைலா?
இது ரேட்டு
ரீட்டைல்லே வந்து எண்பது ரூபா. ஹோல்சேல் எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு சில இன்னும் கம்மி வரும், இன்னும் கம்மி வரும்.
ஹோல்சேலில் இன்னும் கம்மியாக வருமா? என்ன கம்மின்னா எவ்வளோ சொல்லுங்க?
ஆ நாற்பது ரூபாய் கேட்டேன்.
கம்மினா அதுக்கும் ஒரு அஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட் வரும்.
அஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட், அவ்வளோதானே? இப்போ எண்பது ரூபா கிலோ மல்கோவா. முதல்ல நல்லா ஸ்மெல் அடிக்குது, சூப்பராக இருக்குது. இதுனா ஆப்பிள்னா
ஆப்பிள் இது இரநூறுவா கிலோ.
கிலோ இரநூறுவாயா? கிலோ இரநூறுவா. ஆ, ரீட்டைல் ரேட்டா? ஹோல்சேல் எவ்வளோண்ணா?
ஹோல்சேல்லாம் பாக்ஸ் வாங்கினதான்.
பாக்ஸு பாக்ஸ் எவ்வளோ?
பாக்ஸ் எடுத்தால் ரெண்டாயிரம் ரூபா வரும்.
பாக்ஸ் எடுத்தால் ரெண்டாயிரம் ரூபா.
சேட்டா மோசம்பி
பாக்ஸுக்கு எத்தனை கிலோ வரும்?
சேட்டா
பதினெட்டு கிலோ வரும்.
பதினெட்டு கிலோ. பதினெட்டு கிலோ பாக்ஸ் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தராங்க. போலந்து காலா பாருங்க, சூப்பராக இருக்கு.
போகலாம்.
வேணுங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் மாம்பழமும் ஆப்பிளும் வச்சுருக்காங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
அதான் வருவேன் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம்.
எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது இருபத்தி மூணு அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு.
எண்பத்தி நாலு எண்பத்தொம்பது இருபத்தி மூணு அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு. எங்கே வேணாலும் அனுப்பிச்சுடுவீங்களா? ஆ, ரீட்டைலில் கேட்டால் அனுப்பிச்சு கொடுப்பீங்க. ஓகே. இதோட இந்த வீடியோ முடியுது. கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், வேணும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப்.